நல்லா இருக்கியாம்மா? ஒன்றும் கவலைப்படாதம்மா. ஆண்டவர் உன் கூட இருக்காருமா, கைவிட மாட்டாருமா. உன் துக்கமெல்லாம் சந்தோஷமா மாறும்மா. நாங்க எல்லாரும் உங்களுக்காக ஜெபம் பண்றோம்மா. எங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாருமா. சிம்சோன்னு ஒரு வாலிபன் இருந்தான். பயங்கரமான பலசாலி அவன். ஒரு சிங்கத்தைய ரெண்டா கிழிச்சு போட்டாம்னா பாத்துக்கம்மா, அவ்வளவு பலசாலி அவன். ஆனா என்ன பண்றது, காதலுங்க பாலும் கிணத்துல விழுந்துட்டான். தாய் தகப்ப எவ்வளவோ சொன்னாங்க, அது நம்மால் இல்லடா, சரிப்பட்டு வராதுடா அப்படின்னு எவ்வளவோ புத்தி சொன்னாங்க. இவன் கேட்கவே இல்லை. அந்த பொண்ணே தான் எனக்கு வேணும்னா, அவன் தான் உலக அழகின்னு சொன்னான். தாய் தகப்பனும் சரி போன்னு விட்டுட்டாங்க. அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவன் வாழ்க்கையே நாசமா போச்சுமா. ஏமா நீயும் அப்படித்தானாமா? தாய் தகப்பன் கூட முக்கியம் இல்லை, எனக்கு அவன் தான் வேணும்னு வந்திருப்ப. உன்னை அப்படி பேசி மயக்கிருப்பாம்மா. சொல்லியிருப்பானே, ஏ ரத்தமும் சிவப்பு ஓ ரத்தமும் சிவப்புன்னு சொல்லியிருப்பானே. கெட்டின புடவையோட வந்தா போதும்னு சொல்லியிருப்பானே. நீ சம்மதிக்கலையானா நான் செத்துருவேன்னு சொல்லியிருப்பானே. கழுத போனா போறேன்னு நீ விட்டுருக்கணும். நீ அவன் வார்த்தையில மயங்கி நீ அவன் கூட வந்துட்ட. இப்ப நீ உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க. தாய் தகப்பனும் உன்னை வெறுத்துட்டாங்க, ஊர் உலகமும் உன்னை அவமானமா நினைச்சிட்டு இப்ப நீ வெளியில தலை நிமிர்ந்து நடக்க முடியாம இருக்க. நீ இப்போ உனக்கு ஆறுதல் சொல்ல கூட ஆள் இல்ல. சிம்சோனும் அப்படிதாம்மா அவமானப்பட்டான். அவன் ரெண்டு கண்ணையும் பிடுங்கிட்டாங்கம்மா. அவனை கோமாளி ஆக்கி தூண்ல கெட்டி வச்சு எல்லாரும் பார்த்து சிரிச்சாங்கம்மா. சிங்கத்தை ரெண்டா கிழிச்சு போட்டவம்மா. அவனுக்குள்ள கடவுளே இருந்தாருமா. நீ கூட முதல்ல ஆண்டவருக்கு ஊழியம் செஞ்சிருப்ப. இந்த பலா போறவனுக்கு கழுத்தை நீட்டி எல்லாம் போச்சு. ஆண்டவரை விட்டும் விலகிட்ட. உன் கனவெல்லாம் பொய்யா போச்சு. சிம்சோனை விட்டு ஆண்டவரும் விலகி போயிட்டாரு. சிம்சோன் அனாதையா ஆயிட்டாமா. ஆனா அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுமா. ஆண்டவர் என்னோட ஜெபத்தை கேட்பாருங்க நம்பிக்கை தாமா அது. உன் ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்பாருமா. அவர் ஓமா இல்லம்மா, அன்பா இருக்காருமா. சிம்சோனு என்னை ஒரு முறை மட்டும் பலப்படுத்துங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணான். ஆண்டவர் ஒரு ஜெபத்தை கேட்டாருமா. கைகளில் கட்டியிருந்த செயினை பிடிச்சி இழுத்தான் பாரு. அந்த பில்டிங்கே இடிஞ்சு விழுந்து எல்லாரும் செத்து போயிட்டாங்கம்மா. அவனை பார்த்து சிரிச்சவங்களாம் அட்ரஸ் இல்லாம போயிட்டாங்கம்மா. ஆண்டவர் உன் ஜெபத்தையும் கேட்பாருமா, உனக்கும் பதில் கொடுப்பாருமா. சிம்சோனை மாதிரி நீ யாரையும் அழிக்கலாம் வேண்டாமா, நீ நல்லா இருக்கணும்மா. உன் ஜெபத்தை கேட்டு எல்லா சத்துருக்களையும் கடவுள் அழிப்பாருமா. உன்னை பார்த்து சிரிக்க யாரும் இருக்க மாட்டாங்கம்மா. நீ தலை நிமிர்ந்து வாழ்வம்மா. நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுமா. அறியாம செஞ்ச பாவத்தை கடவுள் மன்னிப்பாருமா. நீ நல்லா இருப்ப மகராசி, தைரியமா இருமா.